ஸோ சக்தி சவுந்தரராஜன் சார் வந்து எனக்கு ஓரளவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டிஃப்ரெண்ட்டான ஜானராக இருக்கும். யூஸ்வலாக ஒரு பேட்டர்ன் போகும்போது இவர் வித்தியாசமாக எடுப்பார். ஹாலிவுட்ல ஒரு ஃபேமஸ் ஜானர் இருக்கும், அந்த ஜான்ராவை எடுத்து நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்ற அவரோட எண்ணம் வந்து நல்லா இருக்கும். எண்ணம் மட்டும் இருந்தால் போதுமா, அதை ப்ராப்பராக எடுக்கணும்ல. அவரோட முதல் படம் பாருங்க, நாணயம். ஹாலிவுட்ல வந்து ஏகப்பட்ட money heist and bank heist படங்களை பத்தி எடுத்திருப்பாரு. ஓகே, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நாய்கள் ஜாக்கிரதை படம் ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து டர்னர் அண்ட் ஹூஷ் அப்படின்ற ஒரு படம், டாம் ஹேங்க்ஸ் நடிச்சிருப்பாரு. பட் அதோட ட்ரீட்மெண்ட் வந்து வேற. அது வந்து ஃபுல்லா காமெடி ஃபேண்டசி அப்படின்ற மாதிரி போகும். இது வந்து செகண்ட் ஹாஃப் மேல த்ரில்லர் மோட்ல போகும். ஸோ அந்த படம் சூப்பராகவே இருக்கும், நாய்கள் ஜாக்கிரதை. ஆனா அதுக்கு அடுத்த படம் மிருதன் படம் பார்த்தீங்கன்னா சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி வச்சிருப்பாரு. ஒரு ஜாம்பி படம், இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஜாம்பி படம் வருது அப்படிங்கிறத நம்ம எக்ஸைட் ஆகி போய் பார்க்குறோம். பொதுவாகவே ஜாம்பி படங்கள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வரவேற்பு இருக்கு. ஜாம்பி படம் அப்படின்னு டைப் பண்ணாலே லிஸ்ட் அவ்வளோ பெருசு வரும். ஸோ மிருதன் படத்துல என்ன சொதப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் பண்றன்ற பேர்ல ரொம்ப லோக்கலைஸ் பண்ணிட்டாரு. அதுதான் பிரச்சனை. அதுவும் குறிப்பா கிளைமேக்ஸ்ல ஜாம்பிஸ் எல்லாம் சுத்தி சண்டை போட்டுன்னு இருப்பாரு. அந்த இடத்துல ஒரு லவ் சாங் வைப்பாரு நம்ம டைரக்டர். இதே சிறுத்தை சிவா பண்ணியிருப்பாரு, அதுக்கு மட்டும் எல்லாம் வச்சு அடி அடி நடிச்சிங்க விவேகம்ல. இவரை வந்து மன்னிச்சு விட்டாங்க அப்ப ஆடியன்ஸ், பரவாயில்ல அப்படின்ட்டு. அதனால தான் மிருதனும் ஹிட் ஆச்சு. அந்த மன்னிப்பு தான் அடுத்த வந்த படங்களுக்கான சொதப்பலுக்கான காரணம். நீங்க பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாரு போல. ஓகே, சென்டிமெண்ட் வச்சா நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. அடுத்து டிக் டிக் டிக்னு எடுத்தாரு. டிக் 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 படங்கள்ல பேசிக்கான லாஜிக் கூட இல்ல. ஒரு மெஜிஷியனை ஸ்பேஸ்ல கூட்டு போய் என்ன பண்ண போறோம் கேட்டா ஹீரோ வந்து மேஜிக் ட்ரிக்கால எல்லாரும் ஏமாத்தி அந்த மிசைல தூக்கிட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜெயம் ரவி அந்த மிசைல வந்து அன்கான்சியஸ்ல விடும்போது டக்குன்னு அந்த மிசைல் வந்து அவரோட பையனா வருவாங்க. அந்த ஒரு சீன் மட்டும்தான் எனக்கு கிளாப் பண்ணணும்னு தோணுச்சு. பரவாயில்ல, இவ்வளவு நல்லா யோசிச்சிருக்காங்க, அந்த இடத்துல வச்சிருக்காங்க சென்டிமெண்ட் அப்படின்ட்டு. மற்றபடி அதை பயங்கரமான சொதப்பல். அதே மாதிரி சமீபமா அவர் எடுத்த வந்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா captain. Captain first look poster பார்க்கும்போதே தெரிஞ்சது, ஆல் ரைட் பிரெடேட்டரை இவர் எடுத்திருக்காரு, திரும்ப தமிழ் சினிமாவுக்கு முதல் பிரெடேட்டர் அப்படின்னு எடுக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா பிரெடேட்டர்லாம் இல்லைங்க. பிரெடேட்டரை கம்பேர் பண்ணா அது பிரெடேட்டருக்கு தான் அசிங்கம். ஏன் அப்படின்னா நீங்க பிரெடேட்டர் படம் பார்க்கும்போது அந்த உருவம் அது எங்கெங்கேயோ ஓடும், எங்கெங்கேயோ தாவும், திடீர்னு ஸ்கிரீனை கிழிச்சிட்டு நம்ம மூஞ்சில வந்து பொங்கு பொங்குன்னு குத்துருமோ அப்படிங்கிற பயம்லாம் நமக்கு வரும். ஆனா இதுல வர ஏலியன் நீங்க பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்கும். ஐயோ பாவம், அதுக்கு ஏதாவது ஏதாவது நல்லது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏலியன் அப்படிங்கறத பயமுறுத்தணும், இது வந்து மூஞ்சில எச்சியக்காரி துப்பிட்டு போகும். ஸோ கேப்டன் படம் நான் பார்த்துனே இருக்கும்போது ஒரு பில்டப் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இதெல்லாமே வந்து சின்ன சின்ன ஏலியன் தான், இதை விட பெரிய ஏலியன் ஒன்று இருக்கு, அதுதான் அந்த இடத்தை டாமினேட் பண்ணுது அப்படின்ட்டு. அங்க பார்த்தா ஆக்டோபஸ் இருக்கு, ஆக்டோபஸ் மாதிரி ஒன்று இருக்கு. இவர் அதுகிட்ட வந்து மோனா ஆக்ட் பண்ணி ஏமாத்திக்கிட்டு எல்லாம் இருக்காரு. இந்த மாதிரி பல ஃபன் மெட்டீரியல் வந்து கேப்டன் படங்கள்ல இருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணா அதை ப்ராப்பரா அடாப்ட் பண்ணணும்.